ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தில் பஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பன் ஒன்றரை கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் எடுத்துக்கிறேன். கால் டீஸ்பூன் உப்பு, நாலு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிறேன். நான் ரா சுகர் தான் போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பால் கால் கப்பில் ரெண்டு கப்பு பால் ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பால் தேவைப்பட்டால் மறுபடியும் போட்டுக்கலாம். பால் சரியாக போச்சு. ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நாற்பது எம்எல் ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவு இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு பவுலில் அது மேலே மாவு போட்டு மாவு மேலே ஆயில் அப்ளை பண்ணி ஒன் ஹவர் மூடி வச்சிடலாம். ஒன் ஹவரில் நல்லா டபுளாக பொங்கிருச்சு. அதை எடுத்து அப்படியே முக்கால் பாகம் ஒன்றும் கால் பாகம் ஒன்றுமா ரெண்டு சைஸ் உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒன்று பெருசாகவும் ஒன்று சிறுசாகவும் உருண்டை பிடிச்சிட்டு இது நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். தேய்க்கும் போது நல்லா வரும், ஷைனிங்காக நல்லாயிருக்கும். இல்லை அங்கங்கே திப்பி திப்பித்தியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சமாக மாவு ஜலிச்சுட்டு தேய்ச்சிக்கலாம். இந்த சமயத்தில் அவன் வந்து ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். இந்தளவு தப்பமாக தேய்ச்சிருக்கேன். சின்ன மாவு பாருங்கள், தேய்ச்சி இப்படி வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும். அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கப்பு கொப்பரை தேங்காய், ஒரு கப்பு பொடிச்ச சர்க்கரை, கால் கப்பு திராட்சை, கால் கப்பு ஆப்ரிக்காட், கால் கப்பு பேரிச்சம்பழம், கால் கப்பு கிரான்பெரி எல்லாமே போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து அப்படியே தேய்ச்சி மாவு மேலே போட்டுட்டு சின்னதாக தேய்ச்சி பாருங்க, அதை எடுத்து மேலாக வச்சு இப்படி செய்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம விருப்பம்தாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ அது போட்டுக்கலாம். பாதாம் முந்திரியெல்லாம் பிடிக்குன்னா அது கூட போட்டுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி பிடிக்குன்னா அது கூட போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். நான் ஃபில்லிங் வந்து நிறைய வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் செய்கிறனால இந்த மாதிரி நிறைய வச்சுக்கிட்டால் நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கினோம்னா நம்மளுக்கு இந்தளவு ஃபில்லிங் வைக்க மாட்டாங்க. எல்லாமே நல்லா அமுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு க பேக்கரியில் வாங்குற மாதிரியே இருக்கும். அதனால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் கையில் தண்ணி தொட்டு தொட்டு அப்ளை பண்ணுறேன். தண்ணி அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தண்ணி தொட்டுக்கிறேன். எல்லாமே இதே போல் வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது செய்கிறது. வீட்லேயே ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் நம்ம தில் பஸ் ரெடி பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் அப்படியே தண்ணி தொட்டு ஒட்ட வச்சுட்டேன். இப்போ மேலாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டர் பிடிக்குன்னா இது மாவு பிசையும் போதும் பட்டர் போட்டுக்கலாம். மேலே அப்ளை பண்ணுறதுக்கும் பட்டர் போட்டுக்கலாம். எல்லாமே ஆயில் அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கிறேன் மேலாக.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலாக எள்ளு தூவிட்டு அப்படியே எடுத்து ஒன் எயிட்டில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆன அவனில் முப்பது நிமிஷம் வச்சுக்கலாம். எனக்கு வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் பேக் ஆகி வந்துருச்சு. முப்பது நிமிஷம் வச்சு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் பேக் ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்டியாக நம்மளுக்கு பேக்கரியில் கிடைக்கிறத கிடைக்கிற மாதிரியே தேங்காய் பான் ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you.